Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 4 மணி பலகாரம் தாங்க. சரிங்களா? Snacks varieties. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். சரிங்களா? நான் வந்து இப்போ கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் தயிர், ஒரு 2 டேபிள் ஸ்பூன்னு அரிசி மாவு, ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு, 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இது கிராமில் பார்த்தீங்கன்னா 150 இல்லைன்னா 125 கிராம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு 3 வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு புடி கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் கிட்ட கருவேப்பிலை இருந்தால் ஒரு 4 இனுக்கு கருவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல இந்த தயிரை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி இதை நம்ம வச்சுடுவோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, இதை ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டு நான் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இந்த உருளைக்கிழங்கை நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்கையும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், மொறுமொறுன்னு வருங்க. இது நல்லா உள்ள சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்கு தான் உருளைக்கிழங்கு. இப்போ நம்ம இதில் 3/4 டீஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போவே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்களா அது நல்லா கலந்து வந்துடும் மாவுங்க கூட. ஏன்னா அப்புறம் போட்டால் அங்கங்கே திட்டு திட்டாக நின்றுடும், அதுக்கு தான். இப்போ நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம 2 டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்கலாம். மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக அரிசி மாவுங்க. இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. பாருங்கள், இந்த தண்ணி பதம் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம மாவு எடுத்து அப்படி விழணும். சரிங்களா? ஏன்னா நம்ம சுட போகிறது போண்டா. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அடித்து இப்போ நம்ம இதில் பச்சை மிளகா போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, கொத்தமல்லி.
இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் நான் திரும்பவும் சொல்கிறேன், மறக்காமல் கருவேப்பிலையை கொஞ்சம் பொடிசாக ஒரு 3 இணுக்கு எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சோடா மாவு போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா மாவு பொங்கி வரும். 1/4 டீஸ்பூனில் ஒரு 2 பிஞ்ச் போடுங்க, ஜாஸ்தி தேவையில்லை. இப்போ அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். திக்னஸ் இந்த பதத்துக்கு தாங்க இருக்கணும். ஏன்னா நம்ம வெங்காயம் போட்டோன்னு வச்சுக்கோங்க, தண்ணி விடும், அதனால தான். இப்போ நம்ம எண்ணெய் கடாய் வச்சுட்டு நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இதை வச்சிடலாம் ஒரு ஓரமாக. இதை இப்படி மூடி போட்டு வச்சிடலாங்க. நம்ம எண்ணெய் கடாயை வச்சுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்போவே சுட சுட போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே, பார்க்கலாங்க. எண்ணெய் கடாய் வச்சிட்டேங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு, சூடாகிட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை பாருங்க, நான் ஸ்லைஸ் வாகில் தான் நான் வெட்டியிருக்கேன். இப்போ இதை நல்லா கொஞ்சம் நுணுக்கிக்குங்க, இப்படி பிரிச்சுக்கலாம் வெங்காயத்தை. இப்போ சேர்த்துக்கலாங்க. இப்போ கையை கொண்டு நல்லா நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது இல்லைங்களா? அப்படியே போட்டுக்கலாம். எண்ணெயும் சூடாகிடுது. இப்போ ஸ்லோ ஃப்ளேம் பண்ணிடலாம். ஹையாக நல்லா எண்ணெயை சூடாக்கிட்டு ஸ்லோ ஃப்ளேம் பண்ணி போடுங்க. இல்லைன்னா மேலே கருகிடும், உள்ளே வந்து வேகாதுங்க. அதனால் நல்லா உள்ளேயும் வந்து வரேன்னா நம்ம தண்ணியும் பார்த்து ஊற்றிக்கங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது இந்த திக்னஸ். இதுக்கு மேலே நீங்கள் தின்னாக்கிடாதீங்க. தண்ணி அளவு நீங்கள் தான் பண்ணும்போது பார்த்துக்கணும். ஏன்னா மற்றதுக்கெலாம் நான் தண்ணி அளவு போடுவேன், இதுக்கு தண்ணி அளவு கிடையாதுங்க. நம்ம மாவை பொறுத்தது, ஒரு ஒரு மாவு தண்ணி இருக்கும், ஒரு ஒரு மாவு தண்ணி இருக்காது. இப்போ போட்டுடலாங்க.
கொஞ்சமாக எடுத்து எடுத்து ஒரு ஈவினிங் Snacks க்கு சூப்பராக இருக்குங்க இது. அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு கூட கூட ஒரு பொங்கல், உப்புமா கூட கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். எப்போதுமே நம்ம வடையே செஞ்சுன்னு இருக்க வேணாம் இல்லைங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கூட பண்ணிக்கலாம். எவ்வளோ வருதோ அவ்வளோ போட்டுக்கோங்க கடாயில். அவ்வளோதாங்க. இப்போ திருப்பி போடலாம். பாருங்கள், இப்போது ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுகிட்டே வர வேண்டியதுதாங்க. எப்போவுமே நம்ம உளுந்த மாவுலேயே செய்கிறத விட எப்பப்போனா இந்த மாதிரி கோதுமை மாவுலலாம் செஞ்சால் ரொம்ப நல்லதுங்க, உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். கோதுமை மாவில் செய்கிறதுனால உங்களுக்கு ஹெல்த் வந்து குண்டாக மாட்டிங்க, சரி நல்லாயிருக்கும். ஆனால் உளுந்தில் அப்படி இல்லைங்க, நம்ம டெய்லி உளுந்து சாப்பிட முடியாதுங்க, உபரி கொடுக்கும், உடம்பு வந்து உபுசம் கொடுக்குங்க லேடிஸுங்களுக்கு, சரிங்களா? அதனால தான் எப்பப்போனா இந்த மாதிரி கோதுமை மாவு, மைதா கூட சாப்பிட்லாம். எப்போனா வீக்லி ஒன் டைம் இந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்லாங்க. Snacks க்கு குழந்தைங்களுக்கும் நல்லது. இதெல்லாம் வந்து ஹெல்த்தியானது, ஹெல்த்தியான ஃபுட்டில் சேர்த்திக்க இல்லைங்களா? அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் பண்ணிவிடுங்க, சரிங்களா? அதுதான் எங்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும். ஓகே, சரிங்க. இதை இப்போது எது எது வெந்துடுத்தோ அதெல்லாம் எடுத்துடலாம். மீதியெல்லாம் திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கலாம். பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுத்துங்க, கோல்டன் ஃப்ரை. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இன்னொரு ஈடு போட்டுடலாங்க. சின்னது பெருசு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் போட்டுக்கங்க. நான் கொஞ்சம் சின்னதாக தாங்க போடுறேன். இதே மாதிரி தாங்க கொஞ்சம் ஹை பண்ணிட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேம் வச்சு நீங்கள் பொரித்து எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். நான் எடுத்துகிட்டு இப்போ லாஸ்ட்டாக உங்களுக்கு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுத்து லாஸ்ட் பேட்ச்சு, சரிங்களா? இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை எடுத்துக்கலாம்.
ஓகேங்க, பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுது நம்ம வெங்காய போண்டா. சரிங்களா? வெங்காய போண்டாக்கு நீங்கள் நினச்சதும் பண்ணிடலாம். எதுவும் ஊற வைக்க தேவையில்ல, அரைக்க தேவையில்ல. மடமடன்னு நம்ம யோசித்ததும் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். யாராவது விருந்தாளி வந்துட்டால் கூட இந்த மாதிரி டக்குன்னு நீங்கள் போட்டுடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, கார சட்னி, கொத்தமல்லி சட்னி, எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. சூப்பர் காம்பினேஷனுங்க. நான் இன்றைக்கி கெச்சப் வச்சு தான் சாப்பிட போகிறேன். ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டேன். நீங்கள் முடிஞ்சால் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.